இந்திய விமானப்படையுடைய வலிமையை அதிகரிக்க இந்திய அரசாங்கம் இப்போ 114 Rafale போர் விமானங்களை வாங்குறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டீலுக்கான முதல் மற்றும் முக்கியமான கிளியரன்ஸை டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் போர்டு இப்போ கொடுத்துட்டாங்க. 114 Rafale விமானங்களை வாங்குற இந்த டீல் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஹிஸ்டரியில் நடக்க போகிற மிகப்பெரிய டீல்ஸில் ஒன்றா இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஸ்ட்ரென்த்தை இந்த டீல் மூலமாக நம்ம வாங்க போகிற 114 Rafale விமானங்கள் என்ஹான்ஸ் பண்ண போகுது. ஆனால் இதுக்கு நடுவில் ரஃபாலுடைய சோர்ஸ் கோடை பற்றின ஒரு கான்ட்ரவர்சியை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. சிலர் Rafale விமானங்களுடைய சோர்ஸ் கோடை பிரான்ஸ் இந்தியாவுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க, சிலர் சோர்ஸ் கோடை பிரான்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான சோர்ஸ் கோட் இஷ்யூ என்ன? Rafale ஜெட் விஷயத்தில் இந்தியாவுக்கு இந்த சோர்ஸ் கோட் ஏன் இவ்வளவு முக்கியம்? 2016 டீலில் 36 Rafale ஜெட்ஸ் வாங்கின போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவோட டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் போர்டுடைய கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கிறது இந்த டீல் சரியான பாதையில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. ஏன்னா பல விதமான எவாலுவேஷனுக்கு அப்புறம் தான் இந்த போர்டு கிளியரன்ஸ் தருவாங்க. இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டிபிபி அப்ரூவல் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் டீல் சைன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. டீல் சைன் ஆக இன்னும் கொஞ்சம் காலமாகும், அதுக்கு இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்கு. பிரெஞ்சு பிரசிடென்ட் மேக்ரான் இந்தியாவுக்கு வரும்போது இந்த டீல் சைன் ஆகலாம், இல்லைனா அதுக்கப்புறம் சில வாரங்கள் இல்லைனா சில மாதங்கள் கழிச்சும் இந்த டீல் சைன் ஆகலாம். இந்த நிலைமையில டிபிபி இந்த ப்ரப்போசலை கிளியர் பண்ணதுடைய அர்த்தம் என்னன்னா, Rafale விமானங்கள் தொடர்பான technical, operational and cost scrutiny எல்லாம் இப்போ ஃபைனல் அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஏதாவது பெரிய பிரச்சனை வரலனா இந்தியா கண்டிப்பாக 114 Rafale விமானத்தை வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சிக்னல் தான் இப்போ கிடைச்சிருக்கிற இந்த கிளியரன்ஸ். இந்தியாவில் Tejas Mark 1, Tejas Mark 2, AMCA உள்ளிட்ட ஃபைட்டர் ஜெட்ஸ் ப்ரோக்ராம் இருக்கும்போது ஏன் பிரான்ஸ் கிட்டேருந்து 114 ஜெட்ஸை வாங்கணும் அப்படிங்கிற கேள்வியை இப்போ சிலர் எழுப்புறாங்க. இந்த கேள்விக்கான பதில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் ரொம்பவே குறைவாக இருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய சாங்ஷன் ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது 42. ஆனால் இப்போ Indian Air Force கிட்ட இருக்கிறது வெறும் 29 ஸ்குவாட்ரன்ஸ் தான். Indian Air Force sanction squadron ஸ்ட்ரென்த்தை விட ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. ஒரு ஸ்குவாட்ரன் அப்படின்னா அதில் 18லேருந்து 20 ஜெட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற 29 ஸ்குவாட்ரன்ஸ்ல 6 ஸ்குவாட்ரன்ஸ் ஜாகுவார் விமானங்களுடையது. இந்த ஜாகுவார் விமானங்கள் ரொம்பவே பழசு. இந்த விமானத்துடைய ஸ்பேர்ஸை தயாரிக்கிறதை நிறுத்தியே பல வருஷங்களாச்சு. சரியான ஸ்பேர்ஸ் கிடைக்காததுனால இந்த விமானத்தை மெயின்டைன் பண்ண நாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த ஜாகுவார் விமானங்களும் ரிட்டையர் ஆயிடுச்சு அப்படின்னா Indian Air Force உடைய ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் இன்னமும் குறைஞ்சிரும். ஸோ நம்ம அர்ஜென்ட்டாக ஜெட்ஸை வாங்கலைன்னா நம்மளுடைய ஏர் பவரில் பெரிய கேப் ஏற்படும். இந்த கேப்பை சரி செய்ய தான் நம்ம இப்போ அதிக அளவில் விமானங்களை வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் மார்க் 1A விமானங்களை நம்ம அதிக அளவில் வாங்க போகிறோம். ஏற்கனவே 180 தேஜஸ் மார்க் 1A விமானங்களுக்கான ஆர்டரை நம்ம கொடுத்துட்டோம். இந்த நிலைமையில 114 Rafale விமானங்களை வாங்குறதுக்கான வேலைகளும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 2008 காலகட்டத்தில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அது என்னன்னா, Indian Air Force கிட்ட ஹெவி வெயிட் கேட்டகரியை சேர்ந்த Su-30 MK விமானங்கள் இருந்துச்சு. லைட் வெயிட் கேட்டகரியை சேர்ந்த தேஜஸ் விமானங்களும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்காக தயாராகிட்டு இருந்துச்சு. ஆனால் மீடியம் வெயிட் கேட்டகரியை சேர்ந்த விமானங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஒரு கேப் இருந்துச்சு. இந்த கேப்பை சரி செய்ய மீடியம் வெயிட் ஃபைட்டர்ஸை வாங்குறதுக்காக Indian Air Force MMRC, அதாவது மீடியம் மல்டிரோல் காம்பேட் ஏர்கிராஃப்டுடைய டெண்டரை வெளியிட்டாங்க.
இந்த ப்ராசஸ் ரொம்ப நாள் நடந்துச்சு. கடைசியில் இந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு வெறும் 36 Rafale விமானங்களை Indian Air Force வாங்கினாங்க. இந்த 36 விமானங்களை வாங்கின சில நாட்கள்லேயே மேலும் 114 விமானங்களை வாங்க MRFA, அதாவது மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு புது டெண்டரை ரிலீஸ் பண்ணினாங்க இந்தியா. இந்த நிலைமையில தான் அந்த 114 விமானங்களையும் Rafale விமானங்களாக வாங்க முடிவு பண்ணியிருக்காங்க Indian Air Force. ஏன் மறுபடியும் ரஃபாலை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி சிலர் கேட்கலாம். இதுக்கான பதில், நம்ம ஏற்கனவே Rafale விமானங்களை பயன்படுத்திட்டு இருக்கோம். Rafale அதோடைய பெர்ஃபார்மன்ஸை ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியிருக்கு. Indian Air Force Rafale விமானங்களை காம்பேட் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச முதல்ல Rafale பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த முதல்ல Rafale அதோடைய திறமையையும் நிரூபிச்சிருக்கு. இது போக ரஃபாலுக்கு மல்டி ரோல் கேப்பபிலிட்டி இருக்கு. Air superiority, deep strike, nuclear delivery, maritime ஸ்ட்ரைக்ஸ்னு எல்லாமே ஒரே ஏர்கிராஃப்ட்ல இருக்கு. ரஃபாலை வாங்க இன்னொரு முக்கியமான காரணம் இதோடைய இண்டக்ஷன் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நடக்கும். ரஃபாலையை சூஸ் பண்ணுறதன் மூலமாக நம்மளால டைம் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னா, நாம இது வரைக்கும் பயன்படுத்தாத ஒரு புது விமானத்தை வாங்கினோம்னா மறுபடியும் அந்த விமானத்தை ஃப்ரெஷ்ஷாக டெஸ்ட் பண்ணணும், எவாலுவேட் பண்ணணும். இதுக்கு பல மாசங்கள்லேருந்து சில வருஷங்கள் வரைக்கும் ஆகும். இப்போ நம்ம கிட்ட அந்த அளவுக்கு டைம் இல்லை. அடுத்த அட்வான்டேஜ், ஏற்கனவே ரஃபாலை நம்ம யூஸ் பண்ணுறதுனால ட்ரைனிங்க்கு ஆகிற செலவு குறையும், ட்ரைனிங்க்கு ஆகிற நேரம் குறையும், லாஜிஸ்டிக்ஸ் காமனாக இருக்கும், இன்டர் ஆப்பரபிலிட்டி ஈஸியாக இருக்கும். அதனால தான் ரஃபாலையை மறுபடியும் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த விமானத்துடைய காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த டீலையும் இப்போ நடக்க போகிற டீலையும் டைரெக்டாக கம்பேர் பண்ணவே முடியாது. 2016 36 Rafale விமானங்களை அப்ராக்சிமேட்டாக 59,000 கோடி ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம். அதாவது 2016 ஒரு Rafale விமானத்தை அப்ராக்சிமேட்டாக 1700 கோடி ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ 2026 114 Rafale விமானங்களை சுமார் 3.25 லட்சம் கோடி ரூபாய்க்கு நம்ம வாங்க போகிறோம். அதாவது இந்த தடவை ஒரு Rafale விமானத்துடைய விலை அப்ராக்சிமேட்டாக 2850 கோடி ரூபாயிலிருந்து 2900 கோடி ரூபாயா இருக்க போகுது. விலையில பயங்கரமான டிஃபரன்ஸ் இருக்கிறத நம்மளால நோட் பண்ண முடியுது. இந்த விலை ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் இன்ஃப்ளேஷன். இன்னொரு முக்கியமான காரணம் இந்த விலை ஏர்கிராஃப்டுக்கான விலை மட்டுமே கிடையாது. இதில் Meteor, Scalp, Hammer missiles, simulators, training, logistics, India specific enhancements, long term maintenance எல்லாமே அடங்கும். 3.25 லட்சம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது இந்த விமானத்துடைய லைஃப் சைக்கிளுக்கான காஸ்ட். இந்தியா இந்த டீலுடைய ஃபுல் பேமெண்ட்டையும் ஒரே டைம்ல தரப்போறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்க போறாங்க. அடுத்து இந்த டீலோட மேக் இன் இந்தியா ஆங்கிளை பற்றி பார்ப்போம். 2016 டீலின் படி நாம 36 Rafale விமானங்களை வாங்கினோம். இந்த 36 Rafale விமானங்களும் பிரான்ஸ்லேயே தயாரிக்கப்பட்டு இந்தியாவுக்கு டெலிவர் செய்யப்பட்டுச்சு. ஆனால் இந்த தடவை நடக்க போகிற 114 ஏர்கிராஃப்ட் டீலில் மேக்ஸிமம் மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் தான் நடக்க போகுது. 114 ஜெட்ஸில் 12லேருந்து 18 ஜெட்ஸ் மட்டும்தான் பிரான்ஸில் தயாரிக்கப்பட்டு ஃப்ளை அவே கண்டிஷனில் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும். மீதம் இருக்கிற எல்லா ஜெட்ஸும் இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் ஆகும். பொதுவாக இது மாதிரியான டீல்ஸில் பொதுத்துறை நிறுவனமான HAL தான் ஜெட்ஸை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஆனால் ஏற்கனவே பல ஜெட் ப்ரோக்ராம்ஸ்லையும் ஹெலிகாப்டர் ப்ரோக்ராம்ஸ்லையும் HAL பிஸியாக இருக்கிறதுனால இந்த 114 Rafale டீலில் விமானங்களை பிரைவேட் செக்டரை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் மேனுஃபேக்சர் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற நிலவரப்படி டாடா தான் இந்த விமானங்களை இந்தியாவில் தயாரிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதுவுமே ஃபைனலைஸ் ஆகலை. இது எப்போ வேணாலும் மாறலாம். இந்த 114 Rafale விமானங்கள் சர்வீஸில் இணைஞ்சதுக்கு அப்புறம் Indian Air Force and Indian Navy கிட்ட டோட்டலாக 176 Rafale ஜெட்ஸ் இருக்கும். இது இந்தியாவை உலக அளவில் ரஃபாலோட லார்ஜஸ்ட் ஆப்ரேட்டராக மாற்றும்.
இப்போ சோர்ஸ் கோட் கான்ட்ரவர்சியை பற்றி பார்ப்போம். சோர்ஸ் கோட்னா என்ன? மாடர்ன் ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே ஃப்ளையிங் கம்ப்யூட்டர்ஸ் தான். இந்த விமானங்களில் ஹார்ட்வேர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு சாஃப்ட்வேரும் முக்கியம். Mission computers, radar modules, sensor fusion, electronic warfare, weapon கண்ட்ரோல்னு எல்லாமே காம்ப்ளெக்ஸான சாஃப்ட்வேர் மூலமாக தான் ரன் ஆகுது. அந்த சாஃப்ட்வேருடைய சோர்ஸ் கோடுக்கு ஆக்சஸ் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஏர்கிராஃப்டுடைய பிஹேவியரை கஸ்டமைஸ் பண்ணவும், அப்கிரேட் பண்ணவும், வெப்பன்ஸை இண்டிபெண்ட்டாக இன்டிகிரேட் பண்ணவும் முடியும். சோர்ஸ் கோடுக்கான ஆக்சஸ் இருந்தால் மிஷன் கம்ப்யூட்டர்ஸ் எப்படி ஒர்க் ஆகணும், எந்த ரேடாரை எப்படி டியூன் பண்ணணும், எந்த வெப்பனை எப்படி இன்டெகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்தியாவே டிசைட் பண்ண முடியும். சோர்ஸ் கோடுக்கான ஆக்சஸ் இல்லைனா ஒவ்வொரு மேஜர் சேஞ்சுக்கும் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் கிட்ட தான் நாம போகணும். எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, இந்தியா பிரம்மோஸ் மிசைலை ரஃபாலில் இன்டெகிரேட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா சோர்ஸ் கோட் நம்ம கிட்ட இருக்கிற பட்சத்தில் நாமளே அதை இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கிட்ட சோர்ஸ் கோட் இல்லைன்னா டசால்ட், அதாவது பிரான்ஸுடைய அப்ரூவல் இல்லாமல் நம்மளால டைரக்டாக அதை இன்டிகிரேட் பண்ண முடியாது. இந்தியாவுக்கு Rafale விமானத்துடைய சோர்ஸ் கோடுக்கான ஃபுல் ஓனர்ஷிப் கிடைக்குமான்னு கேட்டால் அதுக்கான practical answer no. France source கோடை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா உலகத்தோட மேஜர் ஃபைட்டர் ஜெட் மேனுஃபேக்சரர் யாருமே அவங்களுடைய ஃபுல் சோர்ஸ் கோடை ஒரு ஃபாரின் கஸ்டமருக்கு இது வரைக்கும் கொடுத்ததில்லை. Core mission software, sensor fusion algorithms, flight control லாஜிக்கை எல்லாம் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியாக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க ஃபைட்டர் ஜெட் மேனுஃபேக்சரர்ஸ். இதனால தான் இந்தியா இந்த டீலை ரொம்ப ரியலிஸ்டிக்காக அப்ரோச் பண்ணுறாங்க. 2016 Rafale டீலில் இந்தியாவுக்கு சோர்ஸ் கோடுக்கான ஆக்சஸ் சுத்தமாக கிடைக்கல. ஆனால் இப்போ 114 Rafale Deal டிஸ்கஷனில் இந்தியா சாஃப்ட்வேர்க்கான ஆக்சஸை கேட்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்திய ஆயுதங்களை இன்டிகிரேட் பண்ணுறதுக்கும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸை இண்டிபெண்ட்டாக அப்டேட் பண்ணுறதுக்குமான ஆக்சஸை இந்தியா கேட்குறாங்க. பிரான்ஸ் ஃபுல் சோர்ஸ் கோடை தர முடியாது அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. ஆனால் ஃபுல் சோர்ஸ் கோடுக்கு பதிலாக API level access கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால இந்தியாவால் கோர் சாஃப்ட்வேரை ரீரைட் பண்ண முடியாது. ஆனால் டசால்ட் APIயை யூஸ் பண்ணி இந்தியாவில் தயாரிக்கப்படுற ஏவுகணைகள், சென்சார்ஸ் எல்லாம் நம்மளால் Rafale விமானத்தில் இன்டிகிரேட் பண்ணிக்க முடியும். இந்த டீலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிபிபி கிளியரன்ஸுக்கு அப்புறம் இது டிஃபென்ஸ் அக்விசேஷன் கவுன்சிலுக்கு போகும். டிஃபென்ஸ் அக்விசேஷன் கவுன்சிலுடைய கிளியரன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் பிரைம் மினிஸ்டர் தலைமை வகிக்கிற கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டிக்கு போகும். கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியோடைய கிளியரன்ஸுக்கு அப்புறம் தான் இந்த டீல் லீகலாக பைண்ட் ஆகும். பிப்ரவரி 2026 பிரெஞ்சு பிரசிடென்ட் இமானுவல் மேக்ரான் இந்தியாவுக்கு வர போறாரு. அந்த விசிட் அப்போ இந்த டீலை பற்றி ஏதாவது பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வர அதிக வாய்ப்பு இருக்குன்னு நம்ம மீடியாவில் பேசிக்கிறாங்க. இந்த டீலுக்கு நிறை குறைகள் ரெண்டுமே இருக்கு. ஐஏஎஃப்க்கு இந்த 114 Rafale Deal ஒரு பெரிய பாசிட்டிவ். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் கம்மியாகிட்டே போகுது. அதுக்கு இந்த 114 Rafale விமானங்கள் ஒரு ஃபாஸ்டான சொல்யூஷன். ஆல்ரெடி நம்மளுடைய பைலட்ஸுக்கு இந்த ஜெட் ஃபெமிலியராக இருக்கிறதுனால ட்ரைனிங் கஷ்டம் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் காமனாலிட்டி இருக்கிறதுனால மெயின்டெனன்ஸும் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக இந்த டீலில் 80%க்கும் அதிகமான விமானங்கள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட போகுது. இது நம்மளுடைய டிஃபென்ஸ் ஈகோ சிஸ்டமுக்கு ஒரு நல்ல பூஸ்டாக அமையும். ஆனால் இதில் இருக்கிற முக்கியமான ட்ராபேக் என்னன்னா இதோடைய விலை ரொம்ப ரொம்ப அதிகம். என்னதான் நம்ம இன்ஸ்டால்மெண்ட்ஸில் இதை பே பண்ணாலும் இது ஒரு மிகப்பெரிய கமிட்மெண்ட். இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நம்ம இந்த டீலுக்காக செலவு பண்ணுறதுனால உள்நாட்டு விமான ப்ரோக்ராம்ஸான தேஜஸ் மார்க் 2 AMCAக்கான ஃபண்டிங் கொஞ்சம் அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் 2026 கூட நாம 4.5 ஜென்ரேஷனை சேர்ந்த விமானத்தை வாங்க இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உலகம் இப்போ ஸ்டெல்த் அண்ட் 6 ஜென்ரேஷன் டெக்னாலஜியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இது நமக்கு ஒரு சின்ன கன்சர்ன் தான்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.